Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் ரயில்களில் இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இனிமேல் இலவசமாக வந்து பயணம் செய்யலாம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்தெந்த டேட்லேருந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். புதிய சலுகையின் கீழ் சில நிபந்தனைகளுடன் சலுகைகளை வழங்குவதற்கான பட்டியலை indian railway தயாரித்துள்ளது. நீங்கள் திட்டமிடப்பட்ட வகையின் கீழ் வந்தால் நீங்கள் இருபத்தைந்து சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரை சலுகைகளை பெறலாம். indian railway சலுகை பட்டியலை இரண்டு வகைகளாக பிரித்துள்ளது. ஒரு பிரிவில் மக்கள் கட்டணம் எதுவும் செலுத்தாமல் பயணம் செய்யலாம். மற்றொரு பிரிவில் இருபத்தைந்து சதவீதம் முதல் எழுபத்தைந்து சதவீதம் வரை சலுகைகளையும் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் மக்கள் பயணம் செய்வதற்கு, தாங்கள் அருகில் உள்ளவர்களை சந்திப்பதற்கும் விடுமுறை காலத்தின் போது நாடு முழுவதும் உள்ள அனைத்து இந்திய ரயில்வேகளிலும் அதிக நெரிசல் ஏற்படுகிறது. உங்கள் முன்பதிவை உறுதி செய்ய தவறிவிட்டாலோ அல்லது டிக்கெட்களை பெற தவறிவிட்டாலோ அல்லது டிக்கெட்களில் அதிக விலையை பற்றி கவலைப்பட்டாலோ indian railway வழங்கும் இலவச சேவையை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் யாரெல்லாம் இலவசமாக பயணம் செய்ய தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா எலும்பியல் குறைபாடு உள்ளவர்கள், அதுக்கப்புறம் முடக்குறைவு உள்ளவர்கள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், மனநலம் குன்றியவர்கள் தனியாகவோ அல்லது துணையுடனும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுபத்தைந்து சதவீத கட்டண சலுகை அப்படின்னு இருக்காங்க. எழுபத்தைந்து சதவீத சலுகைகளில் எந்தெந்த கம்பார்ட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா இரண்டாம் வகுப்பில், அதுக்கப்புறம் ஸ்லீப்பர் கிளாஸு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கிளாஸு, த்ரீ ஏசி, அதுக்கப்புறம் ஏசி நாற்காலி கார், அதுக்கப்புறம் ஒன் ஏசி மற்றும் டூ ஏசியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஒன் ஏசி மற்றும் டூ ஏசியில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. மற்றதெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ராஜ்தானியா மற்றும் சதாப்தி ரயில்களில் த்ரீ ஏசி மற்றும் ஏசி சேர் காரில் இருபத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை, அதாவது மாதாந்திர சீசன் டிக்கெட் வச்சுருந்தாலும் ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சலுகை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது போக உடன் வருபவர்களுக்கும் இந்த சலுகை வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எலும்பியல் குறைபாடு, அது போக பார்வை குறைபாடு, மனநலம் குன்றிய இவங்க யாராக இருந்தாலுமே துணைக்கு யாராவது கூட்டிகிட்டு போனாலுமே அவங்களுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜஸ்தானியா சதாப்தி ரயில்களில் த்ரீ ஏசி மற்றும் ஏசி சேர் காரில் போகிறவங்களுக்கு, சரிங்களா. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க செகண்ட் கிளாஸில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவித்திறன் மற்றும் பேச்சு குறைபாடு உள்ளவர்கள், அவங்க பேச முடியாத இருக்காங்க, அது போக அவங்களுக்கு காது கேளாத இருக்காங்க அப்படின்னா அவங்க செகண்ட் கிளாஸில் போகிறாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உடன் சென்றவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் தேர்டு ஒன்றா கேன்சர் பேஷண்ட், அதாவது புற்றுநோயாளிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிளாஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் கொடுக்குறாங்க. ஏசி சேர் கேரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டயர் ஏசி, இதுலையெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? உடன் வருபவர்களுக்கு இந்த சலுகை வந்து பொருந்தும் அப்படிங்கிறாங்க. எஸ்காட்டாக இருந்தால் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸ்லீப்பர் மற்றும் த்ரீ டயர் ஏசி தவிர்த்து மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லுவோம். அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து அனைத்து வகுப்புகள்லேயுமே நாற்பது பர்சன்டேஜ் சலுகையை பெறலாம். நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு டிக்கெட் வந்து நானூ ஐநூறுரூபா அப்படின்னா அதில் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து சலுகையை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேற்பட்ட பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பது சதவீதம். ஒரு டிக்கெட் ஐநூறுரூபா அப்படின்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா மட்டும் பே பண்ணால் போதும் மூத்த குடிமக்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான சலுகை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அறுபது வயது எட்டின ஆண்களாக இருந்தால் நாற்பது சதவீதம் எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயுமே அவங்களுக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து sleeper, three chair, two chair இந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயுமே அந்த சலுகைகள் கொடுக்குறாங்க. பெண்களாக இருந்தாங்க, அதாவது ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விருது பெற்றவர்கள். ஸோ சிறப்பான சேவைக்கான குடியரசுத் தலைவர் மூலமாக ஏதாவது விருது வாங்குறாங்க, காவல்துறையில் பதக்கம் வாங்குறாங்க, இந்திய காவல்துறையில் மூலமாக விருது ஏதாவது பெறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ எந்த நோக்கத்திற்காகவும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஸோ என்ன ஒரு விஷயத்துக்காகவும் வேணாலும் எங்கே வேணாலும் ட்ரெயினில் போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, அறுபது வயது நிறைவடைந்த ஆண்களுக்கு ஐம்பது சதவீதமும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அறுபது சதவீதம் அனைத்து வகுப்புகள்லையுமே கொடுக்குறாங்க. ஸோ அது முக்கியமாக பார்த்திங்கன்னா ராஜ்தானியா அண்டு சதாப்தி, ஜன் சதாப்தி ரயில்கள்லையும் வந்து இது இருக்குது இந்த சலுகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறாவதாக போர் விதவிகள், அதாவது இராணுவத்தில் ஸோ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களோட ஒய்ஃப் அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த நோக்கத்திற்கு வேணாலும் பயணம் செய்யலாம். அவங்க இரண்டாவது மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸில் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு வந்து அவங்க சலுகைகள் மூலமாக ட்ரெயினில் போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி போரில் ஏதாவது ஏற்பட்டு அவங்களோட கணவனோ மனைவியோ இறந்துடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட கணவனோ மனைவியோ இருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் இந்தியா ஃபுல்லாகவே அவங்க பயணம் செய்யலாம். இரண்டாவது கிளாஸ் மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாணவர்கள், சொந்த ஊருக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் கல்வி சுற்றுலா போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் செகண்ட் கிளாஸ் மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்க வந்து இந்த சலுகைகளை பெறலாம் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவராக இருக்காங்க அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஆய்வு சுற்றுலா அந்த மாதிரி போகிறாங்கன்னா அவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து, அதாவது செகண்ட் கிளாஸில் அவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள், தேசிய ஒருமைப்பாட்டு முகாம்களில் கலந்து கொள்ள செல்லும் இளைஞர்கள் தேசிய இளைஞர் திட்டத்தின் கலந்து கொள்வதற்காக இரண்டாவது மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸில் ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு சலுகைகள் பெறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக மனவ் உத்தன் சேவா சமிதியில் கலந்து கொள்வதற்காக இரண்டாவது மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறாங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு சலுகை கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்கள், அதுக்கப்புறம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு நேர்காணல் கலந்து கொள்ள, அதாவது வேலையில்லா இளைஞர்கள் பார்த்திங்கன்னா நேர்காணலில் கலந்து கொள்வதற்காக போகிறாங்கன்னா அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸ் அதுக்கப்புறம் ஸ்லீப்பர் கிளாஸில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும், ஸ்லீப்பர் கிளாஸில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இரண்டாவது மற்றும் ஸ்லீப்பர் கிளாஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு சலுகை கிடைக்கும். ராஜஸ்தானியா சதாப்தி, சன் சதாப்தி ரயில்களில் ஏசி சேர் கேரு, அதே மாதிரி 3tier AC மற்றும் 2tier ஏசியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவ வல்லுநர்கள், அலோபதி மருத்துவர்களாக இருக்காங்க. ராஜதானியா சதாப்தி, ஜன் சதாப்தி ரயில்களில் அனைத்து வகுப்புகள்லையும் பத்து பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு எப்பவுமே சலுகை கொடுப்பாங்க. சரிங்களா? இது ரெகுலராக இருக்கக்கூடியதாக. அதே மாதிரி அவங்க செவிலியர் மற்றும் மருத்துவச்சிகளாக இருக்காங்க அப்படின்னா செகண்ட் கிளாஸ் மற்றும் ஸ்லீப்பரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வந்து அவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகிரியும் வச்சு அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க, ஸோ நம்ம எந்தெந்த ட்ரெயின்லாம் போனால் எப்படி எப்படி நம்ம சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.